கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெஸ்ட் இயர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொஞ்சம் கனமா பண்ணிட்டாருங்க. இருபத்தி அஞ்ச கொஞ்சம் சாதகப்படுத்துவாரா? நீங்க கேட்கறது என் காதுல நல்லா விழுது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க எதிர்பார்க்கிற வெற்றி அடைய முடியும். இது வேதத்துடைய வாக்கு. நீங்க சாய்பாபாவை வழிபாட்டு பண்ணாலும் சரி, நீங்க வந்து புட்டபர்த்தி பாபாவை வழிபாடு பண்ணாலும் சரி, முருகபெருமானை வழிபாடு செய்தாலும் சரி, துர்கா பரமேஸ்வரி வழிபாடு பண்ணாலும் சரி, அந்த நாராயண ராம மந்திரத்தை சொன்னாலும் சரி, நீங்க வணங்குற தெய்வம் நிச்சயம் இந்த வருஷம் நீங்க நினைச்ச விஷயத்தை நடத்தி கொடுப்பாங்க. ஏங்க போன வருஷம் நடக்கல? கோபமா இப்ப நீங்க என்ன கேட்பீங்க, எனக்கே தெரியும். ஏன் போன வருஷம் நடக்கல? போன வருஷம் தான் நான் நினைச்சேன், போன வருஷம் தான் எங்க வீட்டுல அந்த தெய்வம்லாம் இருந்தது, அப்ப மட்டும் ஏன் நடத்தல? எப்படி ராஜா? அஷ்டம சனி, ஏற்கனவே கண்ட சனி, ஏழாம் இட சனி நடந்து அஷ்டம சனி அஞ்சு வருஷமா நீ படாத பாடுபடுறிய ராஜா, அஞ்சு வருஷமா படுறிய ராஜா. எவ்வளவு கடவுளை நீ நம்புனீன்னா, எவ்வளவு மனதைரியத்தினாலதானே நீ மீண்டும் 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 வந்துகிட்டு இருக்கிற. குதிரை ஓடுங்க, குதிரை அருமையா ஓடும். ஆனா அந்த குதிரைய அந்த குதிரை ஓட்டுறவன் புடிச்சிருப்பான் பாருங்க புடி, அது மூக்கில கொடுத்து இங்க வந்து கழுத்துல புடிச்சு நிக்கும். இவன் அப்படி லைட்டா எடுத்தாலும் முக் அப்படி நிக்கும். அப்படிதானுங்க ஆண்டவன் நம்மள வச்சிருந்தான், அப்படிதானுங்க இவ்வளவு நாள் வச்சிருந்தான். அப்படி இருக்கும்போது எப்படிங்க படபடப்பா எல்லா கதவும் திறந்து நம்ம எப்படிங்க சக்சஸ்ஃபுல்லா வாழ முடியும்? ஒரு ஒரு படத்தை பார்த்தேன், அதுல ஒரு செய்தி இருந்தது. என்னங்க நான் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கதாநாயகன் வந்து சொல்றாரு கதாநாயகிட்ட, நம்ம என்னைக்குமே கஷ்டப்பட்டு தானே ஒரு விஷயத்த அடைவோம், நமக்கு ஈஸியா எங்க கிடைக்கும் அப்படின்னு கதாநாயகன் கதாநாயகிட்ட சொல்லுவார். இது ஒரு அருமையான வார்த்தை. ஆனா அந்த கதாநாயகனோட வார்த்தையில இருந்தது பாருங்க, கஷ்டப்பட்டுதான் அடைவோம்.
நீ திருவண்ணாமலையில ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்ச, திருவண்ணாமலையில நடக்கலைன்னா கவலைப்படாத, அதுக்காக வருத்தப்படாத, மாமல்லபுரத்துல நடத்திட்டு போவோம் அப்படின்னு அந்த கதாநாயகன் சொல்லுவாரு. இது ரொம்ப சிம்பிளான விஷயம். அது எப்படி அந்த கதாநாயகன் அந்த கதாநாயகிக்கு அழகாக சொல்லுவாரு. இது இதை நாம எடுத்துக்கிறோம். எப்படின்னா, போன வருஷம் நடக்கல, நீ கஷ்டப்பட்டு தானே ராஜா உனக்கு எல்லாம் கிடைக்கும். இப்ப நீ அந்த கதாநாயகி தான், இந்த கடகராசிக்காரர்கள் அந்த கதாநாயகி மாதிரி தான் இப்போ. இப்ப கதாநாயகன் சொல்றாரு, நீ கஷ்டப்பட்டாதானே கிடைக்கும், கஷ்டப்பட்ட இதோ இப்ப கிடைக்க போகுது உனக்கு, அது இல்லைன்னு நினைக்காத, இதை விட பெஸ்டா ஆண்டவன் உனக்கு கொடுக்க போறான், உலகமே உன்னை பார்க்காத அளவுக்கு உன்னை உயர்த்த போறான். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பரிசு கொடுக்க போறான் குழந்தை. என் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, பரிசு கொடுக்க போறான். உங்க ஜாதகம் சரியா கரெக்டான கட்டங்களோடு அமைக்கப்பட்டிருக்கும் பொழுது இந்த வருஷம் பரிசு நிச்சயம். அட்டம சனி ஃபர்ஸ்ட் விலகுறாரு மார்ச் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி. அப்பாடான்னு ஒரு நிம்மதி. சாஷ்டாங்கமா சிவாலயம் எங்க இருக்கோ சிவன் கோவிலுக்கு போயிட்டு நல்ல நமஸ்காரம் பண்ணுங்க. கடகராசிக்காரர்கள் சிவ தரிசனம் மார்ச் மாசம் வரைக்கும் பண்ணியாகணும். ஜனவரி ஒண்ணுல இருந்து மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் சிவ தரிசனம் பண்ணுங்க. சிவன் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம். உங்ககிட்ட எந்த பாவங்களும் வராது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு பிறகு மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஆரம்பம். காலரை தூக்கி விட்டுக்கலாம், கெத்தா போலாம், பொய்யான விஷயமே இருக்காது. எல்லார்கிட்டையும் தைரியமா விசிட்டிங் கார்டு அடிச்சு காட்டலாம். இந்த பார், இதுதான் நான். லெட்டர் பேரை காட்டலாம், இதுதான் நான். அதை விட நீங்க ஏன் காட்டணும்? உங்களை உயர உலகம் உயர்த்தி காட்டும், உங்களை உலகம் உயர்த்தி காட்டும். எத்தனை மீடியா இன்னைக்கு இருக்கு, எத்தனை டிவி இருக்கு, இதெல்லாத்திலையும் நீங்க வர போறீங்க. கடகராசிக்காரர்கள் ஜொலிக்க போறீங்க. உங்க துறையில் நீங்கள் பிரபலமாக வர போறீங்க. அந்த பக்குவம் இப்ப உங்களுக்கு வந்திருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகுதியில எவ்வளவு வருத்தப்பட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அந்த இடத்துல பல பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எனக்கு எது யாருமே வேண்டாம், விடுங்க என்ன, நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு தனியா அந்த ரூம்ல நீலாம்பரி மாதிரி போய் ரூம கதவை சாத்திக்கிட்டு உள்ள இருந்த ஆட்கள் நீங்க. உலகம் வெறுத்தவர்கள்.
கடவுள் இதுக்கு பிறகு உங்களை சோதிக்க மாட்டான். இதுக்கு பிறகு சோதிக்க அங்க வழியே கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு ஜோதியை தரக்கூடிய நேரம், உங்களுக்குள்ள ஜோதியை வெளிச்சம் கொடுக்கிற நேரம். இருட்டு எவ்வளவு நாழிங்க? தட்சிணாயன காலத்துல மார்கழி மாசத்துல இருட்டு அதிகம்தான். ஒரு மாசம் ஆறு மாசம் இருக்கும் தட்சிணாயன காலம். ஆனா ஒரு மாசம் தான் இருட்டு அதிகமா இருக்கும். கார்த்திகை பதினஞ்சுல இருந்து மார்கழி பதினஞ்சு தான். மார்கழி பதினெட்டு இருபது தேதி வரும்போது அப்படியே வெளிச்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தை மாசம் போறப்போ வெளிச்சம் சூரியன் முன்னாடி வந்துருவாரு. அவ்வளவுதான், விடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விடியலை நோக்கி உங்க வாழ்க்கை. இது ஜோதிடம் சொல்ற விடியல். வாழ்த்துக்கள். கண்டிப்பா நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெற்றி. எவ்வளவு கனவுகளோடு இருக்கீங்க, அந்த கனவுகள் நிறைவேற போது குழந்தைங்களா. தன்னம்பிக்கையை விட்டுடக்கூடாது. மனுஷா நமக்கு ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ, கடவுள் உங்களை ஹெல்ப் பண்றார். பல கான்டாக்ட் உங்களை ஹெல்ப் பண்ணுது. நீங்க இந்த உலகத்துல நிறைய கான்டாக்டை வளர்த்துக்குங்க கடகராசிக்காரர்களே. கடகம் என்னைக்குமே கான்டாக்டுக்கு சம்பந்தப்பட்டது. நீங்க கனெக்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். கனெக்ஷன் தான் உங்க லைஃப் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும். முடியாதுங்கிறது உங்க வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. இதுதான் கடகத்துக்கு நான் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அடுத்த குரு சப்போர்ட் பண்றாரு. சனி ஒரு பக்கம் சப்போர்ட், குரு ஒரு பக்கம் சப்போர்ட். சுப விரயங்கள் உங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற டைம். கார் வாங்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. கார் கண்டிப்பா ஆசைப்படுற கார், ஆசைப்படுற டூ வீலர். உங்க கனவு நிறைவேற போகுது ராஜா. சந்தோஷமா இந்த வருஷத்தை கொண்டு வாங்க. முதல் நாள்ல இருந்து ஹாப்பியா இருங்க. முதல் நாள்ல இருந்து, ஏன் முதல் நாள்? இந்த பதிவு பார்த்ததுல இருந்து ஹாப்பியா இருங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய வீரமே காத்திருக்கு. முடங்கி இருந்த நம்மளுடைய வாழ்க்கை அப்படி மூர்க்கத்தனமாக வெற்றி, வெறித்தனமாக வெற்றி பெற போறோம். இதுக்கு பிறகுலாம் தோக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. பல நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு வாழ்த்த தயாரா இருக்காங்க பிள்ளைகளா. பல நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு வாழ்த்த தயாரா இருக்காங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நிறைய நண்பர்களால் உங்க வாழ்க்கை நல்ல முன்னுக்கு வரப்போகுது. எத்தனையோ கெட்ட நண்பர்கள் உங்க வாழ்க்கையை சீரழிச்சுட்டாங்க. இனிமே உங்கள் கண்ணுல பாக்குற எல்லாருமே நல்ல நண்பர்கள் தான்.
கண்ணுல பார்க்கிற காட்சிகள் உங்களுக்கு பிடித்த காட்சிகள் தான். இப்ப இந்த சேனல் பாக்குறீங்க, பிளே தமிழ், இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்க வேணா பாருங்க, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியோ இல்ல பின்னாடி கூட நீங்க திருப்பி கமெண்ட்ல கூட சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஒண்ணு கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா பிடிக்கிற பாட்டை நீங்க அடுத்து கேட்க போறீங்க. திருப்பும் போது அடுத்தது அதான் வரும், அதுதான் வரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிடித்த விஷயங்களுக்கு உடனே பாட்டு வழியாக இசை வழியாகவே உள்ள வரப்போகுது. அப்புறம் என்ன, எல்லா நாளும் நல்ல நாள் தானே. இந்த வருஷத்துல உங்களுடைய லட்சியம் நிறைவேற போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கடகராசியுடைய லட்சியம் நிறைவேற போகிறது. உலக அளவில் உங்கள் வாழ்க்கை உயரப் போகிறது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரிவுகள் அது நெருக்கமாக போகுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், பிரியணும்னு நினைச்சவர்கள் நிரந்தரமா பிரிய போறீங்க, நிம்மதியா பிரிய போறீங்க. டைவர்ஸ் கரெக்டா கிடைக்கும். அது சட்ட ரீதியான விஷயங்கள் சக்சஸ் ஆக போகுது. இதுவரைக்கும் குழப்பமா இருந்த உங்க வாழ்க்கையில முழு தெளிவு கிடைக்க போகுது. சுதந்திரமா செயல்பட போறீங்க. இவ்வளவுதான் உண்மை. சுதந்திரம். சின்ன பேட் ஸ்மெல்லு கூட பிடிக்காதுங்க கடகத்துக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளோ அசிங்கங்களை பார்த்து, எவ்வளோ அவதூறுகளை பார்த்து வெறுத்து போன உள்ளத்துல வெளிச்சம் கிடைக்க போகுது சுவாமி. இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வெறுத்து போன உள்ளத்தில் வெளிச்சம் கிடைக்க போகுது. நம்புங்க, நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கைக்குள்ள வா குழந்தை, என்னைக்கு நல்லா இருப்ப. தெய்வம் உன் பக்கம், தெய்வம் என்னைக்கும் உங்களுக்கு துணை இருக்கு. கெடுதலோ கெண்டங்களோ கர்மாவோ உங்களுக்கு எந்த விதத்திலையும் பக்க விளைவுகளை கொடுக்காது. கடகம் இந்த வருஷத்துல அதிகமா நீங்க சிவாலயம் மார்ச் மாசம் வரைக்கும், மார்ச்சுக்கு பிறகு சக்தி சொரூபமா வழிபாடு, சக்தி வழிபாடு, அம்பாள் சன்னதி எங்க இருக்கோ அம்பாள் வழிபாடு. உங்களோட இதயத்துல அம்பாளை கொண்டு வந்துருக்கு. அபிராமிய நினைங்க, அந்தாதி படிங்க, அபிராமி காட்சி கொடுப்பா. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத KeErThI, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நெடியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு. எங்கள் பிள்ளைகள் அந்த கடகத்திற்கு ஆண்டவன் கொடுக்க போறான். Happy new year. இதுவரைக்கும் பார்க்காத ஒரு புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. சிறப்பா இருப்பீங்க. உங்கள் சிந்தனையே மேலோங்கும். வாழ்த்துக்கள்.